புனித anthoniyar அவர்கள் நிறைய புதுமைகள் செய்வார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். பதிமூன்று புதுமைகளை செய்யறார். நிறைய நிறைய பண்ணும்போது பார்க்கும்போது அங்கெல்லாம் ஒரு குரு வந்து சொல்றாரு, எப்ப அந்த நீ நிறைய இப்படி போதனைகள் பண்ணிக்கிட்டே இருக்க, புதுமைகள் பண்ணிக்கிட்டே இருக்க, கூட்டம் வந்து நிறைய சேருது, எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால நீ என்ன மின்ம பண்ணு, ஒரு நாளைக்கு பதிமூணு புதுமைகள் தான் பண்ணணும், அதுக்கு மேல நீ தாண்டி போக கூடாதுப்பா அப்படின்னு சொல்றாரு குரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம anthoniyar அவர்களும் பதிமூணு புதுமைகள் தான் பண்றாரு. அப்படின்னு ஒரு ஒரு முறை நடந்து வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கட்டடத்துல இருந்து ஒரு தொழிலாளி அப்படி தவறி விழுந்துறாரு. பார்க்கும் பொழுது ஐயோ அன்னைக்குள்ள பதிமூணு புதுமைகளையும் ஆல்ரெடி அவர் செஞ்சு முடிச்சிட்டார். ஆனா மனசு பதி பத பதைக்குது, எப்படியாவது இவரை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்தரத்திலே நிக்க வைக்கிறார். அந்தரத்திலே நிக்க வச்சுட்டு மனசு கேட்காம குரு கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துருந்தார். எப்படியாவது நான் இவரை மட்டும் கொஞ்சம் புது உயிர் கொடுத்துருந்தேன், அந்த ஒரு புதுமையை மட்டும் செஞ்சிருந்தேன்னு சொல்லிட்டு பதிமூணு புதுமைகள் செய்ததற்கு அப்புறமும் திரும்ப பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து அந்த அந்தரத்துல தொங்கிட்டு இருந்த அந்த மனிதனுக்கு உயிர் பிச்சை கொடுத்து புதுமைகள் பதினாலாவது புதுமையா செய்தாராம். இதை பார்த்த குரு தான் என்ன சொன்னார் தெரியுமா, இவ்வளவு நல்லவனா இருக்கியப்பா, இனிமே நீ பதிமூணு புதுமைகள்லாம் உனக்கு ஒரு வட்டம் போட்டு நீ வாழ முடியாது, நீ எத்துணை புதுமைகளினாலும் செய்து கொள் என்று சொன்னதனால்தான் கோடி அற்புதர் புனித anthoniyar அப்படின்ட்டு நம்ம திருவிழாவை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறோம்.